அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த எட்டு குர்ஆனினுடைய வசனங்களை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஆயிரம் வசனங்களை ஓதிய நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிக சிறந்த ஒரு சூறாவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம், உங்களிடம் எவரேனும் தினமும் குர்ஆனின் ஆயிரம் ஆயத்துக்களை ஓதுவதற்கு சக்தி பெற மாட்டாரா என்று கேட்டதற்கு, தினமும் எவ்வாறு ஆயிரம் குர்ஆனினுடைய வசனங்களை ஓத முடியும் என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். அதற்கு உங்களில் எவரேனும் அல்ஹாகு முத்தகாசுர் சூராவை ஓத முடியாதா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். யார் இந்த சூறாவை தினமும் ஓதுகிறாரோ அவர்கள் ஆயிரம் குர்ஆனினுடைய வசனங்களை ஓதியதற்கு சமனாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவிற்கான சிறப்பை கூறினார்கள். இப்பொழுது நாம் அந்த சூறாவை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹாகு முத்தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர் கல்லா சௌஃப தஅலமூன் ஸும்ம கல்லா சௌஃப தஅலமூன் கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன் லதரவுன்னல் ஜஹீம் ஸும்ம லதரவுன்னஹா ஐனல் யகீன் ஸும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நயீம் என்று வரக்கூடிய இந்த எட்டு வசனங்களை ஓதினால் ஆயிரம் குர்ஆனினுடைய வசனங்களை ஓதிய நன்மையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான்.